ரவுண்டு பட்டை.
ரெண்டு லவங்கம், கொஞ்சம் பட்டை.
கொஞ்சம் பட்டை.
பூண்டா?
இது இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு.
என்ன பண்ண போறீங்க?
ஆ, வெங்காயம். சொரக்காய் குழம்பு வைக்க போகிறேன்ப்பா.
சொரக்காய் குழம்பா?
ஆமாம், சொரக்காய் குழம்பு வைக்க போகிறேன். இதோ ஒரு பச்சை மிளகா இருக்குது, இதையும் கிள்ளி போட்டுடலாம்.
பச்சை மிளகாயா?
ம், பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுடலாம். குழம்பு வைக்க போகிறோம்.
சொரக்காய் குழம்பு.
ஆமாம், சொரக்காய் குழம்பு. இந்த சொரக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம்.
சொரக்காவா?
ஆமாம். கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏப்பா, பச்சை மிளகா, இஞ்சி, ரவுண்ட் ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறேன், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுக்கிறேன்.
சொரக்காய் குழம்புக்கு.
ஆமாம், சொரக்காய் குழம்புக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, இதோ கொத்தமல்லி, இதோ கருவேப்பிலை, எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி ஊற்றிடலாம். நல்லா வதங்கி தண்ணி இறக்கிட்டு ஆற வச்சு குழம்புல அரைச்சி ஊற்றிடலாம். நல்லா வதக்கி வச்சுக்கிறோம்ப்பா. அப்புறம் இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் எல்லாம் வதக்கி, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு. இதை ஆறின பிறகு அரைச்சி நம்ம சொரக்காயில் ஊற்ற வேண்டியது தான். ஆறட்டும் கொஞ்ச நேரம். இந்த ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்ப்பா. ரெண்டு சோம்பு.
சோம்பு.
ஆ, இந்த இப்போ அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றிடலாம். பொரியட்டும் கொஞ்சம். இந்த பாரு.
மிளகாய் தூள்.
ஆ, மிளகா, வீட்டு மிளகாத்தூள் பாத்து. நல்லா காரமாக இருக்கும். தனியா, மிளகு, சீரகம்லாம் போட்டு, கடுகு கிடுகுலாம் போட்டு அரைச்ச மிளகாத்தூள் நல்லாயிருக்கும். இது பாருப்பா. உப்பு போட்டுடுறேன். அதை அப்படியே நல்லா கொஞ்சம் கலரணும். இந்த பாரு, கலரிட்டு நம்ம சொரக்காய் எடுத்து கொட்டிடலாம். சொரக்காயை இதில் போட்டுடலாம்ப்பா. நம்ம மிக்சியை கழுவி அது கொஞ்சம் அலசி அதில் ஊற்றிடலாம்ப்பா.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
ஆ, தண்ணி.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ப்பா அதுக்கு. ஊற்றினா தான். உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ அப்படியே நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இறக்கிடலாம். சொரக்காய் குழம்பு இது.
சுரக்காய் குழம்பு.
ஆமாம், சொரக்காய் குழம்பு.
பானையில் சாப்பாடா?
ஆ, பானையில் சாப்பாடு வேகுது.
பானை சாதம், சுரக்காய் குழம்பா?
ஆ, சொரக்காய் குழம்பு. சாப்பாடு பானையில் கொதிக்குது. வேகுது, சாப்பாடு வேகுது. இதோ இதில் பாரு, சொரக்காய் குழம்பு கொதிக்குது.
இவர் கொதிக்கிறாரா?
ம், இவரும் கொதிக்கிறாரு. அப்படியே கம்மியில் வச்சு வேக வச்சு நல்லா இறக்கிட வேண்டியது தான். நல்லா இருக்கும் குழம்பு.
இருக்கு இருக்கு, அப்படியே இருக்குமா?
வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வடிச்சிட்டோம்னா சாப்பிட வேண்டியது தான். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
பாய்.
பாய், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.